பா, எவ்வளோ பெரிய தோட்டம். இதில் கிறிஸ்மஸ்க்கு எப்படியாச்சும் அழகாக டெக்கரேஷன் பண்ணி லைட்லாம் போட்டு வைக்கணும். இந்த கிறிஸ்மஸ்க்கு இது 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 எல்லாத்தையும் டெக்கரேட் பண்ணுறோம். தம்பி வேற கஷ்டப்படுறான். அவனுக்கு எப்படியாச்சும் ஒரு செட்டு ட்ரெஸ் ஆச்சும் கொடுக்கணும். நம்ம கிட்ட 10 செட்டு ட்ரெஸ் இருக்கு, சரி கொடுப்போம். ஆனால் இந்த கிறிஸ்மஸ்க்கு எப்படியாச்சும் கார் வாங்கிடணும், கார் எடுக்கணும்.
நடக்கிறதுக்கே கஷ்டமா இருக்கு. ஐயோ, சப்பல் வேற இருந்துச்சு. என்ன சோதனை. நாளைக்கு கிறிஸ்மஸ். சரி சப்பல் போகலான்னு நினச்சேன். ஐயோ முள்ளு குத்திச்சே. ஓ, இந்த முள்ளு வேற கால் வலிக்குதே, முடியலையே. சரி உட்காருவோம் கொஞ்ச நேரம். இந்த கிறிஸ்மஸ் சப்பல் போடலான்னு நினச்சேன், வேற போயிடுச்சு. வருஷம் வருஷம் நம்ம கிறிஸ்மஸ்க்கு யாராவது ட்ரெஸ்ஸு கொடுப்பாங்க. இந்த வாட்டி ட்ரெஸ்ஸு கூட கொடுக்கல. சரி நம்ம ஏன் இப்பெல்லாம் பேசின்னு வரோம், கடவுள் நம்மளுக்கு கொடுப்பாரு. ஒரே யோசனையாகுது, இந்த கிறிஸ்மஸ்க்காவது நல்ல ட்ரெஸ் போட முடியுமான்னு தெரியலையே. சரி சர்ச்சுக்கு போயிட்டு ஜோம் பண்ணுவோம், கடவுள் ஒரு அற்புதத்தை செய்வார். சரி போவோம். அம்மா இது காலு குத்துனது வலிக்குது. ஐயோ ஐயோ நீ போட முடியல, அப்படி குதிச்சு.
ஐயோ, இந்த ஓடு வேற ஒஞ்சிச்சு. இது என்னப்பா சோதனை, செப்பல் பிஞ்சிச்சு, ஓடு வேற ஒஞ்சிச்சு. சரி, சர்ச்சுக்கு போய் ஜோம் பண்ணி தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். போவோம், செப்பல் தச்சுட்டு போவோம். ஆண்டவரே இயேசுவே, ஆண்டவரே ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. என்னுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கும் தேவனே, இந்த கிறிஸ்துமஸ்க்கு ஒரு நல்ல ஆடையை நான் போட உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என்னுடைய கிறிஸ்துமஸ் தேவைகளை சந்திங்க ஆண்டவரே, சந்திங்க ஆண்டவரே. என்னுடைய ஏழ்மையான ஜெபத்தை கேளுங்கப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, என்னுடைய நெருக்கத்தின் நேரத்திலே உம்மை நான் நோக்கி கூப்பிடுகிறேன் ஆண்டவரே. கிறிஸ்துமஸின் ஆண்டவரே, நான் நல்ல ஒரு ஆடையை போட உதவி செய்யுங்கப்பா, போட உதவி செய்யுங்க ஆண்டவரே.
எப்பா தம்பி, என்ன போச்சு தம்பி, என்னாச்சு?
ஒன்றும் ஆகலண்ணே, ஜோம் பண்ணிட்டு இருக்கேண்ணே. ஜெபம் ஜெபம் ப்ரேயர், ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
பிரேயர் தானா?
ஆமாண்ணே.
நான் ரொம்ப பயந்துட்டேன் தம்பி. தம்பி, இதை உனக்கு கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
என்னண்ணே அது?
துணி இருக்கு.
ஓ, துணியாண்ணே? என்ன துணிண்ணே?
இதோ உனக்கு தான்ப்பா கிறிஸ்துமஸ் துணி.
கிறிஸ்துமஸ்க்காண்ணே. இப்போதானே ஜோம் பண்ணேன், அதான் கடவுள் உங்க மூலியமா எடுத்து சொல்லியிருக்கானே.
நல்லா இருக்கா தம்பி?
ஆ, நல்லா இருக்குண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
இல்லை, எனக்கு இல்லைப்பா, ஏசப்பாக்கு தான்ப்பா போய் சேரும்.
சரிங்க.
ஏசப்பாக்கு நன்றி சொல்லுப்பா.
ஆ சரிங்கண்ணே. ஏசப்பா நன்றி ஆண்டவரே. சரிங்கண்ணா, நம்ம வீட்டுக்கு போகலாண்ணே.
ஆ வாங்க போங்க.
ச்சே, நம்ம ஜபத்தை ஏசப்பா எப்பயோ கேட்டிருக்காரு. இப்பதான் எங்க அண்ணன் எத்தனை வந்து குத்தான். தேவனே உமக்கு நன்றியப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி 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 ஆண்டவரே.
தம்பி என்னப்பாச்சு?
அண்ணே நல்லா இருக்கீங்கண்ணே?
நல்லா இருக்கும்பா. உன்னை பார்க்கணும் எனக்கு ரொம்ப நேத்தெல்லாம் எனக்கு மனசு அடிச்சு இந்த மாதிரி தோணிக்கிட்டே இருந்தது.
என்னாச்சு?
தெரில, ஆனா என்னவோ நினப்பாவே வந்து இருந்தது. சரி இன்னைக்கு போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி உடனே கிளம்பி வந்துட்டேன்ப்பா.
சரிங்கண்ணே.
இந்தாப்பா கிறிஸ்மஸ்க்கு இதை வச்சுக்கோ.
அண்ணே வேணாண்ணே, நல்லா இல்லைண்ணா, அண்ணன் இப்பதானே குத்தாரு.
இந்த புடிப்பா புடிப்பா புடி
அண்ணன் இப்பதானே குத்தாரு.
வச்சுக்கோப்பா புடிப்பா.
இல்லைண்ணா இது உள்ள.
ட்ரெஸ் இருக்குப்பா உனக்கு கிறிஸ்மஸ்க்கு புது ட்ரெஸ் இருக்கு, போட்டுக்கோண்ணா.
தேவனே உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
உனக்கு கரெக்டான உன் சைஸ் தான் எடுத்திருக்கேன், கரெக்டாக போட்டுக்கோ ஓகேவா?
ஆ சரிங்கண்ணே,
போட்டு நீ கிறிஸ்மஸ்க்கு கெத்தா வெளியே வரணும்.
சரிங்கண்ணே. சே, ஒரே நிமிஷம்ண்ணே.
சரி போயிட்டு வா.
சே, ஒரு ட்ரெஸ் தான் ஏசப்பாட்ட கேட்டேன், அவர் எனக்கு 2 ட்ரெஸ் கொடுத்துருக்காரு.
ஓ
பெரிய அண்ணனும் கொடுத்துருக்காங்க, சின்ன அண்ணனும் கொடுத்துட்டீங்க. ஏசப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே. சரிங்கண்ணே, வாங்கண்ணா உள்ள போகலாம்.
போலாமா? இல்லை அவசரமா வேலை இருக்கு, நான் கிறிஸ்மஸ் அன்னைக்கு வந்து நேரடியாக பார்க்குறேன்.
சரிங்கண்ணே. ஆ சரிங்கண்ணே. சே, ரொம்ப நன்றிண்ணே.
போயிட்டு வா.
ஓகேண்ணே. சே, என்னோட ஜபத்தை ஏசப்பா டபுள் மடங்கு கேட்டிருக்காரு. தேவனே உங்க நன்றியப்பா. சரி ஓ.
2 நாளுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம்? சப்பல் கிழிஞ்ச சப்பல், ச்சே வரும்போது பிஞ்சது அது. சட்டை கிழிஞ்சு போன சட்டையை போட்டு வந்தோம். ஆனா நம்மளை கர்த்தர் நல்லா உயர்த்தி வச்சிருக்காரு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த கிறிஸ்துமஸ்ல நம்ம ட்ரெஸ் ஒண்ணு போடணும்னு நினைச்சோம். ஆனா கடவுள் நம்மள ரெண்டிப்பான மடங்கு ஆசை வச்சுக்கிறாரு. தேவனே நன்றி அப்பா, நன்றி. இதே போலதான் உங்க வாழ்க்கையிலையும் சரியா வேலையில கர்த்தர் நம்மளுக்கு அது செய்ய மாட்டாரா இது செய்ய மாட்டாரா நினைச்சிட்டு இருப்போம். ஆனாலும் கர்த்தர் நம்மளுக்கு தேவையான நேரத்துல நம்மளுக்கு தேவன் உதவி செய்ய வல்லவரா இருக்காரு. அதனால நீங்களும் இந்த கிறிஸ்துமஸ்க்கு கடவுள் உங்களுக்கு என்ன கொடுக்குறாரோ வச்சு சந்தோஷமா இருங்க. என்ன நம்ம வந்துட்டோம், இன்னும் நம்ம அண்ணன் வரலையே. அதான் பாரு எங்க அண்ணன் வர்றாரு. நம்ம அண்ணன் வந்துட்டாரு, பெரிய அண்ணன். இன்னும் சின்ன அண்ணன் வரலையே. வந்துட்டாரு. சரி, இப்ப நம்ம எதுக்கு லைன் அடிக்கிறோம்?
எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்றதுக்கு தான்.
முதல்ல எனக்கு சொல்லுங்கப்பா ஹாப்பி கிறிஸ்மஸ்ன்ட்டு.
உனக்கு நாங்க ஹாப்பி கிறிஸ்மஸ் ட்ரெஸ் கொடுக்கும் போதே சொல்லியாச்சு, மக்களுக்கு சொல்லிடலாம்.
ஓ அப்படியா? ஓ மக்களுக்கு சொல்லணுமா? எதுக்கு தான் வந்தீங்களா?
ஆமா,
ச்சே, இவங்க போய் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டோமே இந்த கிறிஸ்மஸ்க்கு. சரி, ஆ.
உங்க எல்லாருக்கும் happy Christmas.
Happy Christmas.
Bye.
Tata, see you.